ஜனவரி 24 இன்று குரோதி வருடம் தை 11 வெள்ளிக்கிழமை. தேய்பிறை தசமி திதி மாலை 6:22 மணி வரை. அதன் பின் ஏகாதசி திதி. விசாகம் நட்சத்திரம் அதிகாலை 4:29 மணி வரை. அதன் பின் அனுஷம் நட்சத்திரம். சித்த மரணயோகம். நல்ல நேரம் காலை 9 முதல் 10:30 மணி. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி. யமகண்டம் மதியம் 3 முதல் 4:30 மணி. குளிகை காலை 7:31 முதல் 9 மணி. சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். சந்திராஷ்டமம் மேஷம். பொது அம்மன் வழிபாடு கரிநாள். சூரிய உதயம் காலை 6:39 மணி. அஸ்தமனம் மாலை 6:02 மணி. சந்திர உதயம் நாளை அதிகாலை 1:48 மணி. அஸ்தமனம் மதியம் 1:40 மணி. மேஷராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். முயற்சிகளில் தடைகளும் தாமதமும் உண்டாகும். பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். வாகனத்தை இயக்கும் போது இயந்திர பணிகளிலும் நிதானம் தேவை. வேலை பளு கூடும். தேவையற்ற பிரச்சனை தேடி வரும். வாக்குவாதத்தை தவிர்க்கவும். ரிஷபராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். செயல்களில் நீங்கள் நினைத்ததற்கு மாறாக சில மாற்றங்கள் உண்டாகும். முயற்சி வெற்றியாகும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்திலிருந்த நெருக்கடி விலகும். சூழ்நிலை அறிந்து செயல்படுவீர்கள். வாழ்க்கை துணையின் ஆலோசனை நன்மை தரும். மிதுன ராசி அன்பர்களே, யோகமான நாள். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். உற்சாகமாக செயல்படுவீர்கள். தடைபட்டிருந்த வருவாய் வரும். இழுபறியாக இருந்த பிரச்சனையில் முடிவு கிடைக்கும். பணியிடத்தில் உங்கள் ஆலோசனைக்கு மதிப்புண்டாகும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். கடகராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். உங்கள் முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்த்த பணம் வரும். உறவினருடன் ஏற்பட்ட பிரச்சனை தீரும். பூர்வீக சொத்து விவகாரத்தை பேசி முடிப்பீர்கள். திட்டமிட்ட வேலைகள் தடையின்றி நடந்தேறும். உங்கள் செல்வாக்கு உயரும். சிம்ம ராசி அன்பர்களே, நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். தாய்வழி உறவுகளால் சங்கடங்கள் தோன்றும். உங்கள் முயற்சியால் சிக்கல்களை சரி செய்வீர். செலவுகள் செய்து பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர். வேலை பளு அதிகரிக்கும். வெளியூர் பயணத்தில் தடைகளும் தாமதமும் ஏற்படும்.
கன்னிராசி அன்பர்களே, துணிச்சலுடன் செயல்பட்டு வேலையை முடித்து லாபம் காண்பீர். உங்கள் செல்வாக்கு உயரும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வியாபாரத்தில் உங்கள் அணுகுமுறை வெற்றியாகும். புதிய முயற்சியில் லாபம் காண்பீர். உங்கள் திறமை வெளிப்படும். பிறருக்கு உதவி செய்து மகிழ்வீர். துலாம் ராசி அன்பர்களே, நிதானமாக செயல்பட்டு நன்மை அடைய வேண்டிய நாள். குடும்பத்தில் சிறு குழப்பங்கள் தோன்றி மறையும். உங்களது முயற்சி வெற்றியாகும். பணவரவு திருப்தி தரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர். நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். விருச்சிக ராசி அன்பர்களே, இழுபறியாக இருந்த வேலை முடிவிற்கு வரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். வேலை பளு அதிகரிக்கும். சிலருக்கு பணிபுரியும் இடத்தில் பிரச்சனைகள் உண்டாகும். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். குழப்பத்திற்கு இடம் கொடுக்காமல் செயல்படுவது நல்லது. தனுசு ராசி அன்பர்களே, நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். செலவுகள் அதிகரிக்கும் என்பதால் வரவு செலவில் கவனம் தேவை. காணாமல் போன பொருள் கிடைக்கும். வாகனத்தை இயக்குவதற்கு முன்பாக சரிபார்க்கவும். எதிர்பாராத பயணமும் அலைச்சலும் உண்டாகும். திட்டமிட்ட வேலைகள் இழுபறியாகும். மகர ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். நவீன பொருட்கள் வாங்குவீர். நேற்றைய நெருக்கடிகள் நீங்கும். செயல்கள் வெற்றியாகும். பொருளாதார நிலை உயரும். நண்பர்கள் ஆதரவால் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் விலகும். பணவரவு அதிகரிக்கும். கும்பராசி அன்பர்களே, ஆதாயமான நாள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். மனதில் இருந்த குழப்பம் விலகும். வழிபாட்டில் பங்கேற்பீர். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் நீங்கும். உங்கள் செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். வேலையாட்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். மீனராசி அன்பர்களே, குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். பெரியோரின் ஆதரவு உங்கள் முயற்சிகளை வெற்றியாக்கும். சிலர் தியானத்தில் ஈடுபடுவீர். நண்பர் வழியே உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். இழுபறியாக இருந்த வேலை நிறைவேறும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். பொது பலன். ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு நினைப்பது நிறைவேறும். முயற்சி வெற்றியாகும். மேஷராசிக்காரர்களுக்கு செயல்கள் இழுபறியாகும். விருப்பங்கள் தள்ளி போகும்.